ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்ப்பா, நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன். எல்லாரும் தெய்வத்தை பற்றி நிறைய எங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. என்னமோ இப்போ டெய்லியே நான் இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்குற நேரம் தவிர, என்னோட ஒர்க்கு டைம் தவிர நான் தெய்வத்தை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. எல்லாம் நான் எப்போவுமே நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன், ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காளா அவள்கிட்ட எல்லாம் இதையே தான் பேசிகிட்டு இருக்கேன். நல்லது நடக்கும்மா, வருத்தப்படாதீங்கோ அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரியே பேசிகிட்டு இருக்கிறதுனால எல்லாம் பாசிட்டிவாகவே கொஞ்சம் தோணிகிட்டே தான் இருக்குது. அண்ட் இப்போ சனிக்கிழமை பிரதோஷம் வருது, ரொம்ப விசேஷம் இந்த சனி பிரதோஷம். அதனால் நன்னா எல்லாரும் வேண்டிக்கோங்க. மார்கழி முடிய போகிறது இல்லையா, இந்த விஸ் இந்த சனிக்கிழமை வர பிர இந்த பிரதோஷம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பிரதோஷம். ஸோ தயவு பண்ணி பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்கோ. அபிஷேகத்தை முடிஞ்சால் உட்காந்து கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பாருங்கோ. அண்ட் உங்களால் முடியுமோ என்ன முடியுமோ அதை நீங்கள் தயவு பண்ணி கொடுத்துட்டு வாங்க. இந்த கண்ணு இருக்கு பார்த்தீங்களா, இந்த நெற்றி கண்ணுக்கு தனியாக ஒரு சக்தியே இருக்குது, சும்மா கிடையாது. இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச நாட்டிலேருந்து அவள் வந்து நேற்றுக்கு எங்கள் ஆற்றுல சொல்லிட்டு போனால் எனக்கு உடனே இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் சந்தோஷம் இருந்தது. அதனால தான் நான் ஷேர் பண்ணுறேன் ஆக்சுவலி. Because of நேற்றுக்கு ஈவினிங் வந்துட்டு எங்கள் முதல்ல நான் சொந்த வீட்டில் இருந்தேன் பார்த்தாலும் அங்கே பக்கத்தில் இருந்தவா நேற்றுக்கு வந்தா. அவர் வந்துட்டு கோவிலெல்லாம் பிராமணா இல்லை, தேவர் தான் அவர். பட் அது கோவிலில் எல்லாம் இவர் நன்னா இது பண்ணுவார். இப்போ வந்துட்டு குறி சொல்ல ஆரம்பிச்சிருக்கார். நான் அவர் கொஞ்ச நாளாகவே எல்லாம் சாமியெல்லாம் வந்து இப்போ நான் குறி சொல்லின்னு இருக்கேன் மாமி அப்படின்லாம் சொல்லி எங்கள் ஆற்றுல வந்து நேற்று ரொம்ப நாள் பேசிட்டு போனேன். அம்மா ஆத்துக்கார் ஒய்ஃபு எல்லாருமே வந்திருந்தா, குழந்தைகள் எல்லாம் வந்திருந்தா. அப்போ வந்துட்டு அவர் என்ன சொன்னார்னா, அந்த எங்களுக்கு தெரிஞ்சவாதான் அங்கே பக்கத்தில் இருக்கிறவாள ஏதோ டெத்துக்கு அவள் யார் யாராத்துக்கோ போனால் அப்போ வந்துட்டு பட்டாசு வெடிச்சிருக்கு. பத்து வயசு குழந்தை, அதுக்கு வந்துட்டு கண்ணில் அடிபட்டு ரொம்ப சிக்காயிட்டான் அவன். சரி ரொம்ப கஷ்டப்பட்டு அவளை தான் போயிடுவான் அந்த மாதிரி நினச்சிருப்பா போல் இருக்கு. அதுக்கப்புறமா டாக்டர்கிட்ட போய் காமிச்சோன்னா உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை, ஆனாக்கா கண்ணை எங்களால் காப்பாற்ற முடியாது, நரம்பு கட்டாயிடுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டானாம். இந்த பத்து வயசு குழந்தைக்கு கண்ணு இல்லைன்னா எவ்வளோ வருத்தப்படுவாவா, ரொம்ப வருத்தப்பட்டிருக்கா. இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது, உனக்கு எல்லா பூஜையும் நான் பண்ணுறேன், பிரதோஷ பூஜையெல்லாம் நான் பண்ணுறேன், ஸோ அப்படின்லாம் ரொம்ப வேண்டிட்டாலாம். திருச்செங்கோடு அவள் வீடு அங்கே இருக்கு. அவள் வந்துட்டு ஜன்னலை திறந்தா அந்த அர்த்தநாரீஸ்வரோட கோவில் நன்னா தெரியுமா அவளுக்கு அங்கேருந்து. ரொம்ப நொந்து போய் அழுது அந்த ஜன்னலை திறந்து இங்கேருந்து அந்த கோவிலை பார்த்து அவள் கதறினாள். அவன் அம்மா, நீ என்ன என்னோட குழந்தையோட கண்ணை பிடுங்கின்ட்டியே, உன் நெற்றிக்கண்ணை என் குழந்தைக்கு கொடுத்து என் குழந்தைய கண்ணை காப்பாற்றப்படாதான் நீ அப்படின்னு சொல்லி அழுதானாம். சொல்லும் போதே நமக்கு சிலுக்கிறது பத்தியில. அப்போ வந்துட்டு உடனே அதுக்கப்புறம் நன்னா வேணும்னு அந்த புள்ள சொல்லிதான், என்னமோ என் கண்ணில் என்னமோ தொட்டா மாதிரி இருந்ததுமா, என்னமோ பட்டா மாதிரி இருந்ததுமா அந்த பத்து வயசு குழந்தை சொல்லித்தான் அவள்கிட்ட. அவளுக்கு அப்போ ஒன்றும் தோணலை, அழுதுட்டு பேசாமல் நெக்ஸ்ட்டு அவள் செக்கப்புக்கு போகும் பொழுது மிராக்கள் மாதிரி இருக்குமா, செவன்ட்டி பர்சன்ட்டு இப்போ நன்னா இருக்கு, கண்ணு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நரம்பு கட்டாயிடுத்து கண்ணே வராது அப்படின்னு சொன்னவா இது செவன்ட்டி பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஏதோ ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தா கண்ணு வந்துடும், சரியாக போயிடும், நார்மலாக ஆயிடுவான் அப்படின்னு அவ சொல்லிட்டான். ஸோ இது எப்பேற்பட்ட இது பகவான் இல்லைன்னு எல்லாம் சொல்ல முடியுமா? நம்ம சக்தி இல்லைன்னு நம்மளால் சொல்ல முடியுமா? வேண்டின்ற உடனேயே அந்த பிள்ளை சொல்லித்தான், எனக்கு என்னமோ பட்டா மாதிரி இருந்ததுமா கண்ணுலன்னு. ஸோ தெய்வம் வந்து அந்த நெற்றிக்கண்ணை நீக்கு கொடுக்கப்படாதான் அவ கதறின உடனேயே நான் தரேண்டி அப்படின்னு வந்து அவர் கொடுத்துட்டார். எதுக்கு சொல்கிறேன்னா, தயவு பண்ணி இதான் இந்த பிரதோஷ கால பூஜைக்கு வந்துட்டு, அதாவது நான் ஜென்ரலாக எல்லா ஒன்று ஆசைகளும் நிறைவேறுங்கிறது வேற, ஆரோக்கியம் சம்பந்தமான, ஏன்னா தேவர்கள் இந்த ஆரோக்கியம் குறைவுனால தான் அவரை வழிபட்டா, அப்போ உடனே அவள் எல்லாரும் நன்னாயிட்டா இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவா அந்த பிரதோஷ காலத்தில் வேண்டின்றேன்னாக்கா உடனே அது மாறும். அதுவும் சிவனுக்கு வந்துட்டு எல்லாம் தந்தேன் நான் கொடுத்தேன்னு சொல்லி அவர் பாட்டு கொடுத்துருவார்ப்பா. அதனால நீங்கள் தயவு பண்ணி நன்னா வேண்டிக்கோங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தவர் நேற்றுக்கு அவர் சொன்ன உடனே பயங்கர சந்தோஷமாக இருந்தது. சரி, உனக்கு எல்லாத்தையுமே இதை உங்கள்கிட்ட சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ நன்னா வேண்டிக்கோங்க. ஓம் நமச்சிவாயன்னு சொல்லுங்க, ஓம் அருணாச்சலேஸ்வராய, ஓம் சம்பு மகாதேவா, எத்தனையோ ஸ்லோகம் எத்தனையோ வார்த்தைகள் இருக்கு அவருக்கு. அதனால நன்னா வேண்டிக்கோங்க. இந்த ருத்ராட்சத்துக்குமே ஒரு கதை இருக்கு, இதை நான் அப்புறமா சொல்கிறேன். ருத்ராட்சம் போடுறவா தயவு பண்ணி அதை நிறுத்தாதீங்கோ, அதை போட்டுக்கோங்கோ. யாராக இருந்தாலும் சரி அதை தயவு பண்ணி இந்த ருத்ராட்சத்தை போட்டுக்கோங்க. ருத்ராட்சத்துக்கு ஒரு தனி கதையே ஒன்று இருக்குது. இதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ருத்ராட்சத்துக்கு அத்தனை ஒரு மதிப்பு இருக்குது, சரியா? அண்ட் நீங்கள் சிவனை நன்னா வேண்டிக்கோங்க, யம பயமே போகும் அப்படிம்பா சிவனை வேண்டிண்டாக்க. ஸோ நன்னா வேண்டிக்கோங்க. ஒரே ஒரு சின்ன ஸ்லோகம் அவருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்கிறேன், அதை நீங்கள் ஒரு நாளைக்கு மூணு தடவை சொன்னாலே போதும். ஓம் சிவாய நம, யமன சிவ மசிவயன வயன மசி நமச்சிவாய. இது நீங்கள் உங்களால் எவ்வளோ தடவை சொல்ல முடியுமோ அவ்வளோ தடவை சொல்லுங்க. எஸ்பெஷலி ஒரு நாளைக்கு மூணு தடவை கண்டிப்பாக சொல்லுங்க. நன்னா இருங்கோ எல்லாரும் ஆயிரம் காலம்.